I P L ஏலத்தில் நடந்த பயங்கர அதிர்ச்சி சம்பவம். ஒன்னேகால் கோடி கொடுத்து பள்ளி சிறுவனை ஏலத்தில் வாங்கிய ராஜஸ்தான் அணி. திடீரென சர்ச்சையில் வெடித்த ஐபிஎல் ஏலம். அதாவது நடந்து முடிந்த ஐபிஎல் மெகா ஏலத்தின் இரண்டாவது நாளில் ஏராளமான ஆச்சரியமான சம்பவங்கள் நேற்று அரங்கேறியிருந்தது. கிட்டத்தட்ட இந்த மெகா ஏலத்தின் நிறைவு பகுதியை எட்டிய நிலையில் நேற்றைய தினம் திடீரென பதிமூன்று வயதாகும் வைபவ் சூரியவன்சி என்ற இந்த சிறுவனின் பெயரை ஏலத்தை நடத்தும் மல்லிகா சாகர் அறிவித்தார். ஏற்கனவே உள்ளூர் வீரர்கள் மற்றும் சர்வதேச வீரர்கள் பலரையும் வாங்க எந்த அணியும் முன்வரவில்லை. இதனால் பதிமூன்று வயதாகும் இந்த சிறுவனை எந்த அணி வாங்கப் போகிறது என்ற கேள்விகள் எழுந்தது. ஆனால் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இந்த சூரியவன்சி என்ற சிறுவனை வாங்குவதற்கு ராஜஸ்தான் அணி கைகளை உயர்த்த இன்னொரு பக்கம் டெல்லி அணி நிர்வாகமும் போட்டிக்கு வந்தது. இதனால் சூரியவன்சியின் அடிப்படை விலையான முப்பது லட்சத்திலிருந்து இவரின் மதிப்பு ஒரு கோடிக்கும் அதிகமாக சென்றது. இறுதியாக ஒன்று புள்ளி பத்து கோடிக்கு ராஜஸ்தான் அணி இவரை ஏலம் கேட்டபோது அதன் பிறகு மற்ற அணிகள் ராஜஸ்தான் அணியிடம் போட்டியிட விரும்பவில்லை. இதனால் இறுதியாக இந்த சிறுவனை ராஜஸ்தான் அணி வாங்கியது. இவர் ஏற்கனவே இந்திய அணியில் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் விளையாடி வருகிறார். இன்னும் சில நாட்களில் தொடங்கவுள்ள பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்காக தேர்வும் செய்யப்பட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்திய அணியிலும் விளையாடியிருந்தார். அந்த டெஸ்ட் தொடரில் நூற்றி எட்டு ரன்களை சேர்த்திருந்தார் இவர். மேலும் ரஞ்சி டிராபி தொடரில் பீகார் அணிக்காக விளையாடியும் வருகிறார். இடதுகை பேட்ஸ்மேனான இவர் இதுவரை பீகார் அணிக்காக ரஞ்சி டிராபியில் ஐந்து போட்டிகளில் விளையாடி நூறு ரன்களை விளாசியிருக்கிறார். இவரின் திறமையை மதித்து ராஜஸ்தான் அணியின் பயிற்சியாளராக இருக்கும் ராகுல் டிராவிட் இந்த சிறுவனை வாங்கியிருப்பது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் எட்டாவது படிக்கும் சிறுவனை வைத்து ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் அணி விளையாட உள்ளது. இது பலருக்கும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஐபிஎல் தொடருக்கு மட்டுமல்லாமல் ஐபிஎல் மெகா ஏலத்திற்கும் மிகப்பெரிய விளம்பரமாக இது அமைந்துள்ளது. ஒரு பக்கம் சிஎஸ்கே அணியின் தோனி நாற்பத்தி இரண்டு வயதில் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பதிமூன்று வயதாகும் சிறுவன் நின்றால் எப்படி இருக்கும் என்று ரசிகர்கள் விவாதித்து வருகின்றனர். அதே சமயம் என்னதான் இந்த பதிமூன்று வயது சிறுவனை ஐபிஎல் ஏலத்தில் எடுத்திருந்தாலும் பள்ளி படிப்பையே முடிக்காத இவரை இப்போதே முழுமையாக விளையாட்டுப் போட்டிகளில் முன்னிலைப்படுத்துவது என்பது மற்ற பள்ளி மாணவர்களுக்கு இது தவறான முன்னுதாரணமாக இருந்துவிடக்கூடாது என்ற சர்ச்சைகளும் கிளம்பியிருக்கிறது. மேலும் இவர் ஐபிஎல்லில் விளையாடுவதற்கும் பள்ளி படிப்பிற்கும் சம்பந்தமே இல்லை என்றாலும் கூட இவரின் வயதை காரணமாக வைத்து இந்த குற்றச்சாட்டு இப்போது எழுந்து வருகிறது. இதனால் வரும் நாட்களில்தான் தெரியும் இவர் அடுத்த வருட ஐபிஎல்லில் ராஜஸ்தான் அணிக்காக விளையாடுவாரா அல்லது இவரை ஏலத்தில் எடுத்த இந்த சம்பவம் என்பது வாபஸ் வாங்கப்படுமா என்பது காலத்தின் கைகளில்தான் இருக்கிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஐபிஎல் ஏலத்தில் டேவிட் வார்னர், சர்துல் தாக்கூர் போன்ற நட்சத்திர கிரிக்கெட் வீரர்களையே யாரும் வாங்காத பட்சத்தில் இவர்களே விலை போகவில்லை. ஆனால் பள்ளி படிப்பை கூட முடிக்காத இந்த பள்ளி சிறுவனுக்கு இத்தனை கோடி பணம் கொடுத்து ஐபிஎல் ஏலத்தில் இவரை விளையாட வைப்பது என்பது சரியான விஷயம்தானா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.